டெய்லி எனக்கு இந்த கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம்.
உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப் தினமும் 2 ஸ்பூன்.
செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூரில் இருந்து சென்னை சேலையூர் வரை ஒரே இரவில் அடுத்தடுத்த கொள்ளை சம்பவங்களில் ஈடுபட்ட 6 பேர் கொண்ட கும்பலை போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். தபால் நிலையம், மளிகை கடை, போட்டோ ஸ்டுடியோ, அடகு கடை என கைவரிசை காட்டிய கும்பலிடம் இருந்து ஒரு திருட்டு காரையும் 2 பைக்குகளையும் போலீசார் பறிமுதல் செய்திருக்கிறார்கள். சிறையில் இருந்தபோது அவர்களுக்குள் பழக்கம் ஏற்பட்டதாகவும் கொள்ளையடித்த பணத்தை மது அருந்தி ஜாலியாக செலவு செய்துவிட்டு சிறைக்குச் செல்வதை அவர்கள் வாடிக்கையாக வைத்துள்ளதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர்.
டெய்லி எனக்கு இந்த கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம்.
உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப் தினமும் 2 ஸ்பூன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.